இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ போட்டேன். எப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தந்த கண்ட்ரீஸ்லாம் பயங்கரமா பிரச்சனை வரும்னு சொல்லி. அதுல சொன்ன கண்ட்ரீஸ்ல முக்காவாசி கண்ட்ரீஸ்ல பிரச்சனை தான். அதனால தயவு செய்து அடுத்த 2 நாள், 1ஆம் தேதி 2ஆம் தேதி, இந்த 2 நாளுமே கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். 2 கிரகம் வக்கரம், அது நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் வக்கரம் வேற அடையுதுன்னா இங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. புதன் வக்கரம், அதுக்கப்புறம் சுக்கிரன் வக்கரம், கூட்டு கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். தனுசுல இந்த மாதிரி சேர்க்கை வரும்பொழுது தான் நம்மள எல்லாத்தையும் வீட்டுல போட்டு லாக் பண்ணி வச்சிருச்சு. கடவுளா பார்த்து ஜெயில போட்டான் நம்மள எல்லாம். அதே மாதிரி இப்ப விரயஸ்தானத்தை சனி, ராகு, சுக்கிரன் வக்கரம், புதன் வக்கரம், சூரியன் இப்படிலாம் இருக்கும் பொழுது அயல் நாட்டில் வசிக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கும். சித்திரை மாதத்தில் சூரியன் மேஷத்தில் பிரவேசம் அடைகிறார். அவர் சூரியன் மேஷத்தில் பிரவேசம் அடைந்தார். நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல் களம் சூடு பிடிக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். மிக முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் கண்டிப்பா இடமாற்றம் ஆகிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 2 அரசியல் தலைவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையும் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு 2-2.5 நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்கள் பேசலாம். சனி பெயர்ச்சி மகா யாகத்துக்கு யாரெல்லாம் கலந்து கொண்டீர்களோ மிகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பேராதரவுக்கும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணீங்க சார். அதாவது அந்த 3.5 மணி நேரம் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு வேற நிலையில் இருந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியே சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் அது உங்களுடைய ஆத்ம திருப்தி, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய டெவினிட்டி, அதுதான் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மெயினாக ஏப்ரல் மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போறோம். ஏப்ரல் மாதத்தில் 2ஆம் தேதி வரைக்கும், 1, 2, இந்த 2ஆம் தேதி வரைக்கும் கடுமையான மழை, பூகம்பங்கள், சுனாமி. நான் எச்சரிச்சது மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ போட்டேன். எப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தந்த கண்ட்ரீஸ்லாம் பயங்கரமா பிரச்சனை வரும்னு சொல்லி. அதுல சொன்ன கண்ட்ரீஸ்ல முக்காவாசி கண்ட்ரீஸ்ல பிரச்சனை தான். அதனால தயவுசெய்து அடுத்த 2 நாள், 1ஆம் தேதி 2ஆம் தேதி, இந்த 2 நாளுமே கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். என்னன்னா 2 கிரகம் வக்கரங்க. ஒரு கிரகம் வக்கரம்னாலும் பரவாயில்ல, 2 கிரகம் வக்கரம். அது நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் வக்கரம் வேற அடையுதுன்னா இங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா புதன் வக்கரம், அதுக்கப்புறம் சுக்கிரன் வக்கரம், புதன் வக்கரம், அதுக்கப்புறம் சுக்கிரன் வக்கரம். ஸோ இந்த 2 கிரகங்களும் வக்கரம் பெறும்பொழுது, சுக்கிரன் என்றால் பெண், சுக்கிரன் என்றால் பணம், ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, விலை உயர்ந்த பொருட்கள். புதன் என்றால் முழுக்க முழுக்க கம்யூனிகேஷன், எழுத்து, கணக்கு, நட்பு, காதல், நண்பன், மாமா, பல விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே பாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி எப்பெல்லாம் இந்த 4 கிரகம் சேர்க்கை, கூட்டு கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். தனுசுல இந்த மாதிரி சேர்க்கை வரும்பொழுது தான் நம்மள எல்லாத்தையும் வீட்டில் போட்டு லாக் பண்ணி வச்சிருச்சு. கடவுளா பார்த்து ஜெயிலில் போட்டான் நம்மளெல்லாம். கிட்டத்தட்ட 2.5 வருஷம் எப்படா முழிச்சு வெளியே வருவோம், ப்ரீதிங் ஸ்பேஸ் கூட இல்லாமல் சனி போட்டு லாக் பண்ணி வச்சிருச்சு. அதே மாதிரி இப்போ விரயஸ்தானத்தை சனி, ராகு, சுக்கிரன் வக்கரம், புதன் வக்கரம், சூரியன் இப்படிலாம் இருக்கும் பொழுது அயல் நாட்டில் வசிக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கும். அயல் நாட்டில் வசிக்கக்கூடிய ஆட்களுக்கு திடீர்னு வேலை போகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய சர்ஜரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. திடீர்னு பார்த்தா இந்த ஊர்ல இருக்க முடியாது, ரூல்ஸ் மாறிடுச்சு, நீங்க வேற ஊருக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. திடீர்னு வந்து இருக்கிற பணம்லாம் காலியாகும். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு எங்கன்னா காலபுருஷனுக்கு 2 ரிஷபராசி இருக்கக்கூடிய குரு ஓரளவுக்கு நன்மைகளை சேர்ந்துட்டு இருக்கார். அட் the same time நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய தடை வந்து பணம் இருக்கு ஆனா கைக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கிற பிரச்சனை போயின்னு இருக்கும். அது வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த மாசம் வந்து 15ஆம் தேதிக்கு அப்புறம் 14 தமிழ் புத்தாண்டு, இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஸ்வாவசு வருடத்திற்கான ஒரு அருமையான விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் நடக்கணும். சித்திரை மாதத்தில் சூரியன் மேஷத்தில் பிரவேசம் அடைகிறார். அவர் சூரியன் மேஷத்தில் பிரவேசம் அடைந்தார். நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல் களம் சூடு பிடிக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். மிக முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் கண்டிப்பா இடமாற்றம் ஆகிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 2 அரசியல் தலைவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையும் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் மாறுறதுனால சில பிரச்சனைகள் ஓயும், பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வச்சுதான் வந்து நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துக்கான பலன்களை பார்க்க போறோம். அதுல 14ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் எதுவும் வக்கரம் அடையலைங்கிறது ஒரு நற்செய்தி. ஏப்ரல் மாதத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல முதல் ராசி லக்னமாக தனுசு, இரண்டாவது மேஷம். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சந்திரன் நேரடி பார்வையில் மாட்டவார் 14ஆம் தேதி. ஸோ அது வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயத்த பண்றது அப்படிங்கிறது ஒரு யோகம். ஸோ துலாம் ராசி நண்பர்களுக்கு கூட அது நல்ல விஷயத்த பண்றதுங்கிறது தான் ஏற்றம். யாருக்கெல்லாம் உத்தியோகத்தில் மாற்றம் கண்டிப்பாக நிகழும் அப்படின்னு பார்த்தா விருச்சிகத்துக்கு, Kadagam த்துக்கு, மீனத்துக்கு உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படும். யாருக்கு வரவேண்டிய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மிதுனம், அதுக்கப்புறம் துலாம், இவர்களுக்கெல்லாம் பணம் வரும். யாருக்கு எடுத்த காரியங்களில் தங்கு தடையின்றி ஒரு காரியத்தை மற்றவர்கள் மூலியமாக சப்போர்ட் ஆதரவோட ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இந்த ஒரு மாதம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுல முதல் ராசி லக்னம் சொல்றது Magaram, ரெண்டாவது ரிஷபம், மூன்றாவது Kanni. துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்துல கிட்டத்தட்ட இவ்வளவு கிரகங்கள் சேர்றது. ருணம், ரோகம், சத்ரு, வீடு, மனை, வாகனங்கள், லோன் வாங்குறது, வயிறு உபாதைகள் இருந்தா அது 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் கிளியர் ஆயிடும். நிறைய பேருக்கு லோன் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன், வேலையில நிறைய பகை, வேலையில நிறைய ப்ரெஷர், இது எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி வரும். அது காலபுருஷனுக்கு 12ஆ இருக்கறனால நிறைய விஷயத்தை இஎம்ஐல வாங்குற மாதிரியும் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு, பார்த்துக்கணும். மெயினா இந்த டைம்ல என்னன்னா பெரிய ஒரு பணம் வரும். நிலம் வித்து, வீடு வித்து ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள், சூழல் மிகப்பெரிய ஏற்றத்தையும் சக்சஸையும் கொடுக்குது. சனி பார்வை குரு சந்திரன் மேல இருக்கு. ஸ்ட்ரெயிட்டா உட்காந்துருக்கார், அஷ்டமத்துல உட்காந்துருக்கறனால சில பேருக்கு கிட்னிஸ்ல பாதிப்பு, சில பேருக்கு யூரினரி பிளாடர் இல்ல யூரினல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. இது எல்லாத்தோடையும் மெயின் என்ன தெரியுமா? 7ஆம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறது. ஸோ மனைவி மூலியமா லாபம், மனைவியோட அப்பா மூலியமா லாபம், கணவர் மூலியமா லாபம், கணவனுடைய வீட்டார் மூலியமா லாபம், அப்பா மூலியமா லாபம் தான் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனா என்னதான் சொன்னாலும் 10ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக வேலை நிமித்தமான, தொழில் நிமித்தமான, வியாபார நிமித்தமான, உத்தியோக நிமித்தமான பயணங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. கால் முட்டி பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. மேக்சிமம் நல்லா இருக்கு. கடன் வாங்குனீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. இருக்கிற கடன் அப்படியே மேனேஜ் பண்ணி கட்டிருங்க, அவ்வளவுதான். பேப்பரு, டாக்குமெண்டேஷன், சைனு, எழுத்து, தேவையில்லாத செலவு இதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மெயினாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, சுக்கிரன், புதன், ராகு இதெல்லாம் வந்து கனெக்ட் ஆச்சுனாவே பொதுவாகவே கலைவாணி வழிபாடு, அதாவது சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமை சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 65, பொருளாதார ஏற்றம் 80. ஸோ ஏப்ரல் மாதத்துல எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு, விஸ்வாவசு வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.